வணக்கம் பரந்தாமன்.
வணக்கம் அண்ணா.
நீங்க என்ன திரைப்படத்தை பத்தி பேச போறீங்க?
போகுமிடம் வெகு தூரம் இல்லை.
ஓ, போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு சமீபத்துல திரைக்கு வந்த ஒரு திரைப்படம். அந்த படத்தை நீங்க பார்த்துட்டீங்க. அந்த படத்தை பத்தி நேயர்களுக்கு சொல்ல வந்திருக்கீங்க. இது உங்களுக்கான வாய்ப்பு, சரியா பயன்படுத்து.
அனைவருக்கும் வணக்கம். கலங்கரை விளக்கு நோக்கிச் செல்லும் கப்பலாக இருந்தாலும் சரி, முடிவு செய்த இலக்கு நோக்கிச் செல்லும் முயற்சியாக இருந்தாலும் சரி, போகுமிடம் வெகு தூரம் இல்லை என்ற ஊக்கம்தான் நம்மை காப்பாற்றி கரை சேர்த்து விடுகின்றது. அப்படி ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் என் உணர்வில் ஊட்டிய திரை காவியம்தான் போகுமிடம் வெகு தூரம் இல்லை. நம் நெருக்கமானவர்களின் இறப்புகள் தான் பேரிழப்புகளாக நம்மை கதறவும் பதறவும் வைக்கின்றன. மற்றவர்களின் இறப்புகள் எல்லாம் பத்தோடு பதினொன்றோடு அத்தோடு ஒரு செய்தியாக மறந்து மறைந்து போய்விடுகின்றது. போகுமிடம் வெகு தூரம் இல்லை என்ற திரைப்படம் மரணத்தில் தொடங்கி மரணத்திலே முடிகின்றது. ஓர் அமரர் ஊர்தியின் பயணம்தான் போகுமிடம் வெகு தூரமில்லை என்று ஒற்றை வரியில் சொன்னாலும் அது என்னுள் ஓராயிரம் உணர்வுகளை கடந்து என்னை தொடர்ந்து பயணிக்க வைக்கிறது. கடைசியில் செத்த பின்பு அனாதையாக இருந்தவன் அரசன் போல எரிக்கப்படுவதும், அரசனாக இருந்தவன் அனாதை போல எரிக்கப்படுவதும் யாரும் எதிர்பாராதது. எதிர்பாராததை எதிர்பார்ப்பதுதானே வாழ்க்கை. புகழ் வெளிச்சம் பாய்ச்சப்பட்ட ஊடக பிரபலங்களில் ஆடல் பாடல் கச்சேரிகளால் தங்களது வாய்ப்புகளையும் மக்களின் ரசனை மாறுபாட்டால் தங்களது வாழ்க்கைகளையும் பறிகொடுத்த கூத்துக்கலைஞனின் பெருந்துயரத்தை இப்படம் மூலமாகத்தான் நான் உணர்ந்து கொண்டேன். அழிந்து வரும் நம் மண்ணின் பாரம்பரிய கலையை அழிவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டியது மிக மிக அவசர அவசியமானது என்பதை இப்படம் பார்த்த பிறகுதான் நான் உணர்ந்து கொண்டேன். எந்த மக்கள் கைதட்டி பாராட்டினார்களோ அதே மக்கள் வேறொன்றின் மீதுள்ள மோகத்தால் ஒதுக்கி தள்ளுவதையும் அலட்சியப்படுத்துவதையும் அந்த கலைஞனின் மனநிலையில் இருந்தால்தான் நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். உயிருக்குயிராய் நேசித்த கலையை வயிற்று பிழைப்புக்காக நிறுத்தி விடுவது மரணத்தை விட கொடுமையானது. கீழே விழுந்தவனை தூக்கி விடுவதற்காக குனிந்தவனை விட உயரமானவர் யாரும் இல்லை என்ற பொன்மொழியும், கருவுற்றில் இருந்தார் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாவார், கருணையுற்று இருந்தார் உலகிற்கே தாயானார் அன்னை தெரசா என்ற நடிகர் ரா பார்த்திபன் அவர்களின் கவிதையும் நமக்கு உணர்த்துவது அடுத்தவர் மீதான அன்பையும் அக்கறையும் தான். தன்னலம் இல்லாமல் பிறர் நலம் பேணுகின்ற மக்களே தேவதைகள் என்பதை பாடம் கற்று தந்திருக்கிறதே போகுமிடம் வெகு தூரமில்லை. அடுத்தவர் கண்ணீரை துடைத்து கஷ்டங்களை தீர்த்து வைக்கும் ஒவ்வொரு மனிதனுமே தேவதைகள் என்பதை ரக்கைகள் முளைத்து உயரப்பறக்கும் காட்சி என்னுள் பதிய வைத்து விட்டது. வாழ்க்கையும் ஒரு பயணம்தான். பலர் ஏறிக்கொள்கிறார்கள், பலர் இறங்கிக் கொள்கிறார்கள், ஒரு சிலர் தான் கடைசி வரையும் உடன் பயணிக்கிறார்கள். வாழ்க்கை பல பாடங்களை கற்றுத் தருகிறது, பல அனுபவங்களை பெற்றுத் தருகிறது. ஆனால் போகுமிடம் வெகு தூரம் இல்லை என்ற ஊக்கம்தான் நம்மை தொடர்ந்து பயணிக்க வைக்கிறது என்ற வாழ்க்கை பாடத்தை கற்று தந்திருக்கிறது போகுமிடம் வெகு தூரம் இல்லை. நன்றி, வணக்கம்.
போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திலிருந்து பரந்தாமன் இந்த சமூகத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. உங்களுடைய இந்த பதிவுக்கு நடுவர்கள் என்ன வாழ்த்து பதிவுகளை சொல்றாங்கன்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
உன்னுடைய பேச்சில் ஒரே வரி தான், நீ போகும் தூரம் வெகு தூரம் இல்லை.
இல்லை.
இறுதிப் போட்டிக்கு வாழ்த்து.
ரத்தின சுருக்கமாக தன் வாழ்த்து பதிவை அண்ணன் வழங்கி இருக்கிறார். தொடர்ந்து நம்முடைய கவிஞர் அவர்கள்.
பரந்தாமன், அஹ், நேரடியாக விஷயத்துக்குள்ளே போயிட்ட, ரொம்ப பீடிகையெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு நொடியையும் நீ வீணாக்கவே இல்லை. உனக்கு வழங்கப்பட்ட அந்த மூன்று நிமிடத்தில் முத்தாய்ப்பான கருத்துக்களை, ஒரு படம் அதிலிருந்து இவ்வளவு பாடங்களா, இந்த மூன்று நிமிடத்தில் இத்தனை முத்துக்களா என்பது போல அடுக்கடுக்காக நீ சொன்ன அந்த விதம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. உண்மையிலேயே இந்த படம் ஒரு நல்ல தாக்கத்தை உனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை வந்து என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. நல்ல கருத்து செறிவு. இதை நான், ஏன்னா ஒரே விஷயத்தை நீ அஹ், திரும்ப திரும்ப சொல்லலை, நிறைய பாடங்களை ஒரே படத்திலிருந்து நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மிகப்பெரிய பலமே அஹ், எந்த ஒரு கருத்தையும் அந்த குறிப்பிட்ட ஒரு ஒரு நிமிடம் என்றாலும் உன்னால் கூட ஒரு சிறந்த கருத்தை சொல்லிவிட முடியும். இருபது செகண்ட் என்றாலும் கூட உன்னால் அதில் ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லிவிட முடியும். இந்த பலத்தை இன்னும் இன்னும் நீ பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அவா. வெற்றி உனக்கு வெகு தூரம் இல்லை.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
அழகான வாழ்த்து பதிவுகளை நடுவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான உரையை வழங்கிய பரந்தாமனுக்கு ஒரு அற்புதமான கைத்தட்டல்கள்.